ஒரு பெண்ணின் பதிவு. எங்க அப்பா ஒரு லாரி டிரைவர். உங்க அப்பா என்ன வேலை பார்க்கறான்னு யாராவது கேட்டா லாரி டிரைவர்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன ஏளனமா பார்த்துருக்காங்க. நான் பிறந்தப்போ அப்பா லாரி டிரைவர் இல்லை, லாரி கிளீனராக தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ அப்பாவுக்கு வெறும் எழுபது ரூபாய் தான் சம்பளம். இந்த எழுபது ரூபாய் சம்பளத்துல தான் குடும்பத்தை கரை சேர்க்கும் பொறுப்பு அவருக்கு அதிகமாகவே இருந்துச்சு. லாரியில லோடு எடுத்துக்கிட்டு வேலைக்கு போனார்னா அப்பா வீட்டுக்கு திரும்புறதுக்கு குறைஞ்சது ஆறு ஏழு நாட்களாக ஆகும். அதுவும் குறிப்பா நாக்பூர் போயிட்டார்னா அங்க அவருக்கு திரும்பி வர்றதுக்கு லோடு கிடைக்க அதிக நாட்கள் ஆகும். கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் கூட ஆகலாம். அப்பாவை நான் மாதத்துல இரண்டு அல்லது மூன்று முறை பார்த்தாலே அது அபூர்வம் தான் எனக்கு. ஒவ்வொரு முறையும் அப்பா வீட்டுக்கு வரும் நாள் தான் எனக்கு திருநாளாக இருக்கும். தினமும் காலையில எழுந்ததுமே நான் அப்பா அம்மா கிட்ட போய் கேட்கிற முதல் வார்த்தை இதுதான், அப்பா இன்னைக்கு வீட்டுக்கு வருவாரா அப்படின்னு தான். அப்போ அம்மா எந்த விதமான பதிலும் சொல்ல மாட்டாங்க. அப்பான்னு என்ன நான் அப்பாவை பார்த்ததுமே அப்பான்னு ஓடி வந்து நான் கட்டி கொள்ளும் போது அவர் சட்டையில் ஒட்டியிருக்கக்கூடிய கிரீஸ் வாசனை தான் எனக்கு தெய்வீக நறுமணம். அது உழைப்பின் வாசனை. சில நேரங்களில் அப்பா யாருக்கிட்டையுமே சொல்லாமல் போயிடுவார். ஏன்னா எங்ககிட்ட சொன்னார்னா நாங்கள் எல்லாருமே அழுவோம் அப்படின்ட்டு. சில நேரங்களில் அப்பா நைட்டு தான் வீட்டுக்கு வருவார். நாங்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வீட்டுக்கு வருவார். அப்போ எல்லாரும் தூங்கிடுவாங்க. அம்மா என் அம்மாவுக்கு தெரியும் அப்பா வருவாருன்னு. அம்மா மட்டும் முழிச்சிருப்பாங்க. அவங்க எங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தூங்கிடுவோம். ஆனால் அப்பா வீட்டுக்கு வந்த உடனே நான் மட்டும் எழுந்திரிச்சிருவேன். காரணம், என் அப்பாவுடைய வாசனை எனக்கு தெரியும். அப்பா வீட்டுக்குள்ளே வந்தாருன்னா அவருடைய வாசனையை வச்சு நான் வந்து அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சிருவேன். எங்கள் அப்பா கேட்பாரு, நான் வந்தது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பாரு. நான் சொல்லுவேன், உங்கள் வாசனை அடிச்சது, அதனால தான் நான் எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லுவேன். உடனே அப்பாவும் கண் கலங்குவார். ஒரு நாள் அப்பா வீட்டுக்கு வந்தப்போ அப்பா ஸ்கூல் ஃபீஸ் எண்ணூற்றி நாற்பது ரூபாயும் புக் ஃபீஸ் முந்நூற்றி இருபது ரூபாயும் வேணும்ப்பா, கட்டணும்ப்பா, காசு கொடுன்னு கேட்டேன். நான் சொன்னப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை மொத்தமாக எண்ணி என் கையில் கொடுத்துட்டு வேற எதுவும் வேணுமா விமலான்னு அவர் கேட்டப்போ காயம்பட்டு வீங்கியிருந்த அவருடைய பாதங்களை நான் என் வாழ்க்கையில மறக்க முடியாத தடம். ஏன்பா கால் வீங்கிருக்குன்னு கேட்டப்போ வாட்சை எடு பணத்தை எடுன்னு திருடனுங்க கேட்டானுங்க. நான் வ வழிமறிச்சு கேட்டாங்க. நான் கொடுக்கலன்றனே கல்லை தூக்கி என் காலில் போட்டுட்டாங்கம்மான்னு சொன்னார். நீ நல்லா படின்னு சொன்ன அந்த நாளில் இருந்துதான் அப்பாவிடம் பணம் வாங்காமலேயே பார்ட் டைம் வேலைக்கு வேலைகள் மூலமாக என் கல்வி தேவையை நிறைவேற்றி கொள்ள கொள்ளணும் என்று நான் முடிவும் எடுத்தேன். அப்பாவுக்கென்று தனியாக ஆசை எதுவும் இல்லை. அவரது நான்கு பிள்ளைகளையும் கரை சேர்ப்பதே அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. என் இளமை காலங்கள் வீட்டில் கேப்பக்கஞ்சியும் பள்ளியில் சத்துணவுமாக கழித்திருந்தாலும் நான் அப்பாவோடு வாழ்ந்த வாழ்க்கையே எனக்கு மகாராணி போன்ற உயர்ந்த காலங்களாக இருந்தது. எப்போ உன் கைகள் பிடித்து கொண்டு நடக்கும்போதுதான் நான் அழகாகின்றேன், உயிரோடும் இருக்கின்றேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க அப்டேட்டா உடனுக்குடனே யூடியூப்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.